பாத்தில ராணி அக்கா, காலையில் இந்த பாத்தி மழுக பேச்சை கேட்டுட்டு ரேஷன் கடையில் போய் காவல் கடந்ததான் மிச்சம். இன்னைக்கு காய்கறி வேற வாங்க போனோன்னு சொல்லிட்டு இருந்தோம், அதுக்கும் போக முடியாமல் ஆயிட்டு பாருங்க. ஆமாம், நம்ம நின்று இருந்தோம்னா இன்னும் ரேஷன் கடையிலேயே தான் நின்றுட்டு இருந்திருப்போம். நல்ல நேரம் திரும்பவாது வந்தோம் பாரு. பின்ன காய்கறியாவது வாங்கிட்டு வந்துருவோமா லட்சுமி? ஆமாம் பத்தியலாக்கா, சும்மா இருக்கிறதுக்கு போய் காய்கறியாவது வாங்கிட்டு வந்துடலாம். நாளைக்கெல்லாம் பூமாரி காலேஜ் கொடுத்துட ஒரு காய் வீட்டில் கிடையாது. பின்ன போயிட்டு வருவோமா? ஆ சரிக்கா. ராணிக்கா, ஒரு 5000 ரூபா இருந்தால் தருவீங்களாக்கா? இந்த குழுவுக்கு வைக்கணும் பார்த்துக்கிடுங்க. குழு நமக்கு இப்போ இல்லை இல்லை லட்சுமி, அடுத்த வாரம் தானே. நம்ம குழுவில் இல்லைக்கா, நான் பக்கத்து ஊரில் அந்த குழுவில் காசு எடுத்துருந்தேன்னு உங்கள்கிட்ட சொன்னேன் இல்லையா? ஆ ஆமாம் ஆமாம், அங்கே வைக்கணுமோ? ஆமாக்கா, ஒரு 5000 ரூபா இருந்தால் தாங்கக்கா, அடுத்த வாரம் தந்துடுறேன். என் கையில் பைசா இல்லை லட்சுமி, இவியலு வேற என்ன சம்பளம் கிடைக்கல பார்த்துக்க. இன்னைக்கு 3ஆம் தேதி தானே ஆகுது. அடுத்த வாரம்னா என்கிட்டே இருக்கும். அடுத்த வாரம்னா என்கிட்டே இருக்கேங்க்கா. இந்த பாலுக்குள்ள ரூபா எல்லாரும் தருவாவோ பற்றியலா? அடுத்த வாரம்னா இருக்கும். இந்த வாரம் தேவைப்படுதே. நாளைக்கு வைக்கணும் பார்த்துக்கோங்க. நாளைக்கு 5 மணிக்குள்ளால வைக்கணுமா?
டாய்.
ஏமனா ஒரு வளர்ந்தவா தானே நீ, இப்படி வந்து டொய்யின்னு சொல்லிட்டு இருக்கியா? இன்னும் சின்ன பிள்ளைனியே நினப்பு.
ஆமாம், நான் என்னைக்கு சின்ன பிள்ளை தான். அதனால தான் எங்கள் அம்மா அப்பா எனக்கு சின்ன பொண்ணுனையே பேர் வச்சிருக்காவ. என்றைக்குமே சின்ன பொண்ணு.
பெரிய காமெடி. சிரிப்போம் ராணிக்கா, சிரிங்க. காமெடி சொல்லிட்டாளாம்.
ஆனால் நீங்களாம் ஒரு ஆளுவ தானே. ரேஷன் கடைக்கு போகும்போது ஒரு வார்த்தை என்ன கூப்பிட்டேலா? வேற எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு திரிவிய. ரேஷன் கடைக்கு போனது ஒரு வார்த்தை சொல்லலை.
நீ வேற சின்ன பொண்ணு, ரேஷன் கடைக்கு போயிட்டோமே ஆயிட்டு. போனது ஒரு வேலை நடக்கலை, சரியான கூட்டம். பாத்திமா சொன்னாலேன்னு சொல்லிட்டு நாங்களும் போயிட்டோம் பாரு.
ஆமாம், என்னை விட்டுட்டு போனா பின்ன நடக்குமா?
லட்சுமி, சின்ன பொண்ணுகிட்ட கேட்டு வரேன். ஏய், ஒரு 5000 ரூபா தானே கை மாத்த தாயம், அடுத்த வாரம் தாரேன்.
ஆனால் என்ன லட்சு, யாருக்கிட்ட கடன் கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு இது இல்லாமல் போயிட்டு பாருங்க. என்கிட்ட பெய்யும் பெய்யும் என்கிட்ட கடன் கேட்கிய.
ஏன் சின்ன பொண்ணு, ஒரு 5000 ரூபா தானே, அடுத்த வாரம் தாரேன் நீ.
இக்கா நிஜமா இவியல்கிட்ட அந்த ஆட்டையை போட்ட ரூபா மட்டும் ஒரு 500 ரூபா தேத்தி வச்சிருக்கேன்க்கா. மற்றபடி என்கிட்ட ஒரு 5 பைசா கூட இல்லைக்கா.
<laughs> என்ன சின்ன பொண்ணு, என்ன சொல்லியா? வர்க்கீஸ பாக்கெட்ல இருந்து ரூபாயெல்லாம் எடுப்பியா?
ஆமாக்கா, அது அவிய பேக்கெட்லேருந்து ஒரு 5ஓ 10ஓ அப்படி அடிக்கிறது தான். மற்றபடி கடைக்கெல்லாம் போயிட்டு வரேன் தெரியுமா, அதில் கிடைக்க மிச்சம் பைசாலாம் குடிக்கிறது கிடையாது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சிறுக சிறுக சேமித்து ஒரு 500 ரூவா சேர்த்து வச்சுருக்கேன். வேணா அந்த 500 ரூவாய் தரட்டாக்கா?
போன அப்புறம் 5000 ரூபா கேட்டதுல 500 ரூபா தரட்டான்னு கேட்கியா? ம், என்னத்த பண்ண?
சரி வாங்க, நான் உங்களுக்கு 5000 ரூபா தானே ரெடி பண்ணி தரேன். எப்படியோ நாலு முடிக்கிட்டே இருக்கோம், ஒரு வாட்டி போய் கேட்போம்.
யாரு, வசந்தி கிட்டையா? அவ இல்லை நீயே சொல்லிடுவா சின்ன பொண்ணு.
சும்மா போய் கேட்டு பார்ப்போங்க்கா.
காய்கறி வேற வாங்க போனோமா, சீக்கிரம் கேட்டுட்டு வரீங்களா? ராணிக்கா, நீங்கள் காய்கறி வாங்க போக எல்லாம் ரெடி பண்ணுங்க. காய்கறி வாங்க என்கிட்ட பைசா இருக்கு. நான் வசந்தியை பார்த்து ஒன்று கேட்டுக்கிட்டு பஸ் ஸ்டாப் கிட்ட வந்துடுறேன், நீங்களும் அங்கேயே வந்துடுங்க. ஆ சரி லட்சுமி. சின்ன பொண்ணு, வசந்தி கேட்டால் தருவாளாண்ணா?
கேட்டு பார்ப்போங்க்கா, வாய் எதுக்கு இருக்கு, கேட்கறதுக்கு தானே. வாங்க போவோம்.
ஐயோ ஐயோ, ஹாப்பியாக இருக்கு. என்ன வசந்தி, இன்னைக்கு உனக்கு எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டு இருக்கு. ப்ளவுஸு நம்ம சொன்ன மாதிரியே அழகாக ஸ்டிச் பண்ணியிருப்பா. ஆரி ஒர்க் ப்ளவுஸு ஃபஸ்ட் டைமா 6000 ரூபாய்க்கு. ஐயையோ, ஹாப்பியாக இருக்கு வசந்தி. அந்த ப்ளவுஸை வாங்கிட்டு வந்து அதில் உள்ள மாடலை பார்த்து லட்சுமி அக்காளுக்கு சொந்தத்தில் ஒரு பிள்ளைக்கு போட சொன்னாவ இல்லையா, அந்த பிள்ளை போட்டு நம்ம அந்த ரூபாயை வாங்கிட வேண்டியதான். இதுதான் பிஸ்னஸ் மைண்டு. என் முகத்துக்கும் அழகுக்கும் ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டு அப்படி ஒரு அழகான ஒரு பட்டு புடவையும் கட்டிட்டு நான் நின்ன அப்படியே தேவதை மாதிரி இருக்க மாட்டேன். இந்த ப்ளவுஸ் மட்டும் இவ அழகாக ஸ்டிச் பண்ணியிருந்தானா கிறிஸ்மஸுக்கு எடுக்கிற சாரியில் உள்ள ப்ளவுஸையும் இவகிட்டே தான் கொடுக்கணும். முதல்ல போயிட்டு வந்துடும். வசந்தி.
ஏன் ஏன் நாலு முடி இப்படி பதறிய? ஏன் யாரும் இல்லை ஏதாவது தின்னலான்னு ரெடி பண்ணியலோ?
அடப்பா சின்ன பொண்ணு, நீ வேற. எதார்ச்சியாட்டு பின்னாடி வந்து நின்னா பயப்பட மாட்டாவ்ளா? அமைதியாக வந்து ரெண்டு பேரும் நிற்கிறிய. இல்லை வசந்தி, சும்மாதான். எங்கேயாவது வெளியே போய் ஏதாவது கிளம்புனியா எப்படி? ஆ ஆ ஆமாம். இல்லை.
ஒன்ல ஆமான்னு மண்டையாட்டுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. என்ன ரெண்டும் கட்ட இடையில நிற்கிறிய? ஆமாவா இல்லையா?
இல்லை இல்லை, நான் எங்கேயும் போக கிளம்பல. நான் வீட்டில் தான் இருக்க போகிறேன்.
வீட்டில் இருக்கிறதுக்கே இவ்வளவு மேக்கப்பா?
போன அப்புறம் பொறாமல் பிடிச்சவளே, நான் எப்போவுமே அழகுதாம்னா உனக்கு தான் பார்க்க வித்தியாசமாக தெரியுதுன்னு நினைக்கேன். வந்துட்டா குறை சொல்லதுக்கு.
சரி கைமாத்தா ஒரு 5000 ரூபா இருந்துன்னா தாங்க, அடுத்த வாரம் திருப்பி தரலாம்.
5000 ரூபாயா? ஏமண்ணா ஏதோ தந்து வச்சவ மாதிரி கேட்கியா? 5000 ரூபா 5000 ரூபா பார்த்து பல வருஷம் ஆகுது. வந்துட்டா 5000 ரூபா தானே. வசந்தி, எனக்கு தாம்மா.
நீ தந்தியனா அடுத்த வாரம் தந்துடலாம். எப்படியும் அடுத்த வாரம் பால் உள்ள ரூபாயெல்லாம் வரம் பத்துக்க தந்துடலாம். இருக்குன்னா தருவியா? என்ன லட்சுமி அக்கா, நீங்களும் விவரம் புரியாமல் பேசுறிய? அவ தான் அறிவு இல்லாமல் பேசுறேன்னு சொன்னா நீங்களும் அப்படியா? என்கிட்டலாம் ரூபா இல்லைக்கா. சரி வசந்தி, உங்ககிட்ட இருக்குமா என்னதானே கேட்டுட்டு போலான்னு தான் வந்தேன். சரி விடு, நான் ஏதாவது பார்த்துக்கிட்டே.
இருக்குன்னா கொடுங்க அக்கா, அடுத்த வாரம் தந்துடுவாவ.
இருந்தனா நான் ஏம்னா கொடுக்காம இருக்க போகிறேன்? நிஜமா இல்லை, அதனால தான் சொல்லி.
சரி பின்ன அதெல்லாம் விடுங்க. வரையலா? நாங்கள் சந்தைக்கு போகிறோம் காய்கறியெல்லாம் வாங்குறதுக்கு. வரையலா?
இல்லை சின்ன பொண்ணு, எனக்கு ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் காய்கறி எல்லாம் இருக்குது பார்த்துக்க. நீங்கள் போய் வாங்கிட்டு வாங்க, நான் வரல.
சந்தையில் போய் வாங்கினா கொஞ்சம் மலிவாக வாங்கலாம்க்கா, வாங்க.
வரலண்ணா, நீங்களே போயிட்டு வாங்க. சரி பின்ன வா சின்ன பொண்ணு, நம்ம போவோம். ஆமாம், உமா வரலான்னு கேட்ட பாரு.
உமாவி அம்மையை விட்டு போயிருக்காக்கா, நம்ம தான் போனோம். போயிட்டு வந்துடுவோமா?
ஆ சரி.
சரி நாலு முடி, நாங்கள் போகிறோம். நீங்கள் வரல இல்லையா? பாய்.
ஆ பாய் சின்ன பொண்ணு, பாய் பாய். ம் வந்துட்டாவ. 1000 ரூபா கூட 5000 ரூபா கூட நீ. ச்சே, நானே ப்ளவுஸ் வாங்க போக 6000 ரூபா கரெக்டாக எடுத்து வச்சிருக்கேன். அதில் கொடுக்க முடியுமா? நல்ல நேரம் இவைய சந்தைக்கு தான் போகிறாவ. நம்ம நாகர்கோயிலுக்கு தானே போகிறோம். மாட்டோம் மாட்டோம், போயிடுவோம் போயிடுவோம். வேண்டாம், கொஞ்ச நேரம் கழிச்சே போவோம். எப்படியும் பஸ் ஸ்டாப்பில் வச்சு பாப்பாவ. ஒரு அரை மணி நேரம் கழிச்சே போவோம். நமக்கு நீ எப்படி தான் வருவாவன்னு தெரியலம்மா. என்ன ராணி அக்கா, நேரமே வந்துட்டீங்களோ? இல்லை லட்சுமி, நான் இப்போ தான் நானும் வந்தேன். ஆமாம், போன காரியம் என்னாச்சு? வசந்தி ரூபா தந்தாளா எப்படிம்மா? இல்லைக்கா, அவகிட்டயும் ரூபா இல்லைன்னு சொல்லினா, அதான் என்ன பண்ணான்னு தெரியல. சரி விடுமா, நான் ஆனந்துக்கிட்ட கேட்டு பாக்கேன். அவன்கிட்ட ஏதாவது இருக்குன்னா வாங்கி தரேன்னா. ஆ சரி ராணி அக்கா.
நானும் நினச்சேக்கா கண்டிப்பாக வசந்திக்கிட்டே இருக்கனே. ஆனால் நாலு முடிக்கிட்டே இல்லைன்னு நினைக்கேன். இருந்துச்சுன்னா லைட்டாக சிரிப்பில் காட்டி கொடுத்துறேன் பார்த்துக்கிடுங்க. ஆனால் எனக்கு அது பேசுறதை பார்த்தா இல்லைன்னு தான் நினைக்கேன்.
என்ன எல்லாரும் சேர்ந்து பஸ் ஸ்டாப்ல நிற்காளுவ? எங்க கிளம்பிட்டாளுவ? என்ன ராணி, எல்லாரும் கிளம்புன மாதிரி இருக்கு, எங்க போறிய?
போகிற இடத்தெல்லாம் இந்த டைம் கீப்பர்கிட்ட சொல்லிட்டு தான் போகணுமோ?
ஏ அது இல்லைம்மா, நான் எப்பவோ இங்கேயே தான் இருக்கேவா. நீங்கள் எப்போவாச்சும் வருவிய. எங்கே போறிய யாது போறியன்னு சொன்னால் எங்கே மலிவு எங்கே விற்பனை தள்ளுபடி எல்லாம் நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
கொள்ளாமே டைம் கீப்பரு. நாங்கள் காய்கறி வாங்க போகிறோம். காய்கறி வாங்க மண்டே மார்க்கெட் போகிறோம்.
ஏ காய்கறி வாங்க அங்கே போகிறத விட நாகர்கோயிலுக்கு வடசேரிக்கு போங்க, நல்லா மலிவுமா. என்னக்கா சொல்றிய, அங்கே நல்லா மலிவா? அட ஆமாம், என் மருமூலம் மோனம் காலையில் தான் போய் நிறைய காய்கறி வாங்கிட்டு வந்தாவுமா. 200 ரூபாய் போல் வாங்கியிருப்பாவ, 2 வாரத்துக்கு காணும். அதனால் சொல்லி. லட்சுமி, அப்போ நம்மளும் நாகர்கோயிலுக்கு போய் பார்ப்போமா? இந்த ஒரு வாட்டி அங்கே போய் பார்ப்போமே. ஆ சரிக்கா.
என்ன ஹெல்ப்பு கேட்காமலே வந்து ஹெல்ப் பண்ணுறிய? எங்கேயும் திசை மாற்றி விட்றீங்களா எப்படி?
எப்போ ஆமாம், நான் ஏன் உங்களை திசை மாற்றி விட போகிறேன்? எனக்கு தெரிஞ்சதை நான் அறிஞ்சதை சொல்லி, அப்புறம் உங்கள் விருப்பம்.
என்னக்கா என்ன பண்ண?
இந்த ஒரு வாட்டியும் வடசேரியில் போய் பார்த்து பார்ப்போமா, லாபமாக இருக்கான்னு பார்த்தா நமக்கே தெரியும் இல்லையா?
சரிக்கா, பின்ன போவோம்.
எங்கேயும் காணல இல்லையா? பஸ் ஏறி போயிருப்பாவ மண்டே மார்க்கெட்டுக்கு. நம்ம நாகர்கோயிலில் போய் ப்ளவுஸு சீக்கிரம் வாங்கிட்டு வந்துடுவோம். அவிய அங்கேருந்து வரும்போது நம்ம வீட்டில் இருக்க மாதிரியே இருக்கணும். என்ன வசந்திக்கா தூரமா? அட வா கீதா. என்ன பார்க்கவே முடியல. இப்போ எல்லாம் எங்கேயுமே வெளியே போகிறது கிடையாதுக்கா. நான் உண்டு, என் வேலை உண்டு. மற்றபடி நான் என் வீட்டுக்குள்ளேயே இருந்து எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பேன். யாருக்கு வீட்டுக்கும் போகிறது கிடையாது. அதனால தான் நீங்கள் என்ன பார்க்க முடியலைன்னு நினைக்கிறேன். ஆமாம் ஆமாம், நான் புஷ்பாவை கூட அடிக்கடி பார்ப்பேன், ஆனால் ஒன்றும் பார்க்க முடியலை. உடம்பெல்லாம் நல்லா மெலிஞ்செடுத்து போகிறா. அன்னையிலேருந்து விழுந்தலேருந்தே ரொம்ப உடம்பெல்லாம் தேஞ்சு கரைஞ்சி போறியே. என்ன பண்ணாக்கா, உடம்புல ஒரு சத்து இல்லைன்னு சொல்லியாவ. பார்ப்போம். எனக்கா ரேஷன் வாங்கிட்டேலா எப்படி? அதுங்க காலையில் போய் ரேஷன் கடையில் காவல் கிடந்தது தான் மிச்சம். இந்த பாத்தி மழுக பேச்சை கேட்டு போயிட்டு திரும்ப தான் வந்தோம் பாரு. இப்போ என்ன பேச்சு உண்டா என்ன? நான் ஒன்றும் அவகிட்ட பேசுறது கிடையாதுக்கா, தேவையே இல்லை. தேவையில்லாமல் மூஞ்ச தூக்கிட்டு இருக்கா, அப்படியே இருக்கட்டு. ஆமாம், உங்கள் கூட உள்ளதெல்லாம் பஸ் ஸ்டாப்பில் நிற்குது, எங்கே போகுது? எல்லாம் காய்கறி வாங்க மண்டே மார்க்கெட் போகிறாங்களாம் போட்டு. நீங்கள் ஒன்றும் போகாதீங்கக்கா காய்கறி வாங்க. நான் நாளைக்கு தோட்டத்துலேருந்து காய்கறி எல்லாம் கொஞ்சம் பரில பறிக்க போகிறேன். உங்களுக்கு தேவையானது நான் தரேனாக்கா. ஆ சரி கீதா. ஆமாம், தனியாக போன மாதிரி இருக்கு, உங்கள் தங்கச்சியை காணல? அவள் வீட்டில் இல்லை, அவள் அம்மா கேட்டுக்கு போயிருக்கியா. ஓ அப்படியா, சரிக்கா சரி சரி. சரி கீதா, ஒரு வேலையாட்டு பார்வதிபுரம் வர போனோம் பார்த்துக்க, போயிட்டு வரேனா? ஆ சரிக்கா போங்க. உமா வேற வீட்டில் இல்லையா? செல்வா சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவான்னு தெரியலையே. கொஞ்ச நேரம் ஆகட்டு, கால் பண்ணி கேட்கலாம். ஐயோ, உமா மட்டும்தான் போனாலா இல்லை செல்வாவும் போனானு கேட்க மறந்துட்டனே. சரி, கால் பண்ணி கேட்டா அவனே சொல்ல போறான்.
என்ன ராணி அக்கா, லட்சு அக்கா நம்மளை இங்கே வர சொல்லிட்டு அவங்க அந்த ரூட்டு போகிறாவ?
மாட்டுக்கு கொஞ்சம் பூரா புண்ணாக்கு வாங்கணுமா, வாங்கிட்டு அந்த பக்கம் வரேன்னு சொன்னாமா, நம்ம இதில் வாங்கிட்டு நிற்போம், அவ வருவா.
ஆ சரிக்கா சரி.
வாங்கக்கா வாங்க, என்ன வேணும்?
1 கிலோ அரிசி, 3/4 கிலோ பருப்பு, 1/4 கிலோ சுண்டல்.
என்னக்கா நக்கலாட்டு பேசுறிய? காய்கறி கடையில வந்துட்டு அரிசி பருப்புன்னு கேக்குறிய?
உங்களுக்கே தெரியுதானே காய்கறி கடனே, பின்ன என்ன வேணும்னு கேட்குறிய? நாங்களே பார்த்து எடுக்கலாம், நீங்கள் கொஞ்சம் அமைதியாக நில்லுங்க, அதுவே போதும்.
சரிக்கா சரி, பாத்துடுங்க பாத்துடுங்க.
வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கவும் மாட்டா இந்த சின்ன பொண்ணோட. என்ன தம்பி, தக்காளி எல்லாம் கிலோ எவ்வளவு?
தக்காளி கிலோ 60 ரூபாக்கா.
ஏ கடவுளே, 60 ரூபாயா? வெளியெல்லாம் 50 ரூபான்னு சொன்னாவ, நீ என்ன 10 ரூபா ஏத்தி விற்கியா?
ஏக்கா ஏக்கா என்னக்கா, நீங்க எடுங்கக்கா, லாஸ்ட் எல்லாம் சேர்த்து நம்ம விலை போட்டு தரலாம்.
கடைசியில் எல்லாத்தையும் விலை போடுவேன்னு தெரியும். என்ன இந்த கடையில் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. என்ன ராணியக்கா?
ஏ தம்பி, அரை கிலோ கேரட் எவ்வளவு?
ஏக்கா அரை கிலோ கேரட் 40 ரூபா. நீங்க எதுனால என்கிட்ட கேளுங்க, அவன் பேச மாட்டான்.
ஓஹோ, அப்போ நீங்கள் தான் இந்த கடை ஓனரோ? நீங்கள் சொல்கிறதா ரேட் அப்படி தானே? எல்லாரும் பேசி வச்சு தான் வியாபாரம் பண்ணுறியா? ம், கொள்ளலாம் கொள்ளலாம்.
சின்ன பொண்ணு, இந்த கொடை மிளகா, இந்த கோவக்காய், முட்டைகோசு, காலிஃப்ளவர் எல்லாம் பார்க்க அழகா இருக்கு. எல்லாம் நல்லா சத்து உள்ளது. இந்த பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு போனால் தின்னவா செய்து பாருங்க.
ஆமாக்கா, அது நம்ம உள்ளது தான். ஏமோ எல்லாம் கேரட்டே நான் ஏமாற்றி கொடுத்தா கூட தின்ன மாட்டேங்குது பார்த்துக்கிடுங்க. என்னத்தை கொடுக்குது தோளுக்கு?
என்ன தம்பி, எல்லா காய்கறியும் பார்க்க பச்சை பசேல்னு அப்படியே இருக்கு. ஏதாவது மருந்து இருந்தாலும் இப்போ தெளிப்பீங்களா எப்படி?
ஏக்கா என்னக்கா இப்படி கேட்டுட்டிய? என் மண்ணில் விளைஞ்ச காய்கறி எல்லாம் தனி டேஸ்ட் தான் தெரியுமா? இந்த அக்கா எல்லாம் இப்பவே கண்ணாடி போட்டிருக்கியாவ. அப்பவே சின்ன வயசுலயே என்கிட்ட வந்து காய்கறி வாங்கியிருந்தாவ நினைச்சிட்டுங்க. இந்த அக்காவுக்கு கண்ணாடியே தேவையில்லை.
ஆ, நல்லா தான் வியாபாரம் பண்ணுற தம்பி. நான் சின்ன வயசுலேயே கண்ணாடி போடலை. என் வீட்டில் மாமியார்னு ஒரு தலைவலி இருக்குது, அதுக்காக தான் கண்ணாடி போட்டுட்டு தெரியும்.
அம்மா இரு சின்ன பொண்ணு, வீட்டு கதையெல்லாம் எதுக்கு வெளியே வந்து சொல்லிக்கிட்டு இருக்கா?
சும்மா அக்கா, அவர் கேட்டாருன்னு சொன்னேன். சரி சரி, சீக்கிரம் வாங்குங்க.
சரிப்பா, இந்த முட்டைகோஸில் ஒன்று, காலிஃப்ளவரில் ஒன்று, கோவக்காயில் அரை கிலோ, குடமிளகாயில் அரை கிலோ, கேரட்டில் அரை கிலோ எல்லாத்துலேயும் போடும்.
ஆ சரிக்கா.
போடுறது மட்டும் இல்லை, விலையும் கொஞ்சம் குறைச்சி எடுத்து போடு. நாங்கள் ரெண்டு பேரும் வாங்கியோம் இல்லையா?
ஆ சரிக்கா, அதுக்கு என்ன எல்லாம் போட்டுடலாம்.
ஏனே, அந்த அக்கா சொன்னதுல எல்லாம் எனக்கு அரை அரை கிலோ போடுங்க.
ஆ சரிக்கா.
ஏனே, இந்த சட்டையும் ட்ரௌசரும் எங்கேருந்து வாங்குனீங்க? நல்லா இருக்கு.
இங்கதாக்கா, பக்கத்துல தான். நல்லா இருக்கா?
ஆமாம், யாராவது பப்பாளி வளைஞ்சிட்டு தூக்கிட்டு போயிடாம பார்த்துட்டு திருங்க.
இருந்தாலும் இந்த அக்காளுக்கு கொஞ்சம் நக்கல் ஓவர் தான்.
சரி தம்பி போடு.
ஆ சரிக்கா, நான் எல்லாத்துலயும் போட்டுறேன்.
காய்கறி இங்கெல்லாம் கிடைச்சாது, இந்த மீன் கடையில் ஒன்றும் கிடைச்சாத காய்கறி இவ சந்தையில் போய் வாங்கினாதான் கிடச்சுமா. பெய்திக்கியா வீட்டில் ஒருத்தி இருக்கியாளே, அவளுக்கு வயிறு பசிக்குமே, ஏதாவது ரெடி பண்ணி வச்சுட்டு போவோம். ஒன்றும் கிடையாது. எவ்வளையாவது கம்மின்னு சேர்த்துருப்பா. உடனே போவோம்னு சொல்லிட்டு கிளம்பி பெய்யாச்சு. இதெல்லாம் எங்கே திருந்த போகுது? ச்சே, எத்தனை வாட்டி தான் நம்மளும் புலம்பி புலம்பி பார்த்தாச்சு, திட்டி பார்த்தாச்சு. இந்த பையன்கிட்ட சொன்னாலும் அவனுக்கு தான் இதனால பிரச்சனை. என் பிள்ளை ஆஃபீஸ்லேயும் கஷ்டப்பட்டுட்டு வீட்லேயும் வந்து கஷ்டப்படுது. எதுக்குன்னு சொல்லிட்டு நம்மளும் சொல்லாமல் சொல்லாமல் வைக்க வைக்க இவ தலைக்கு மேலே ஏறி போயிட்டு இருக்கியா. மணி இப்போவே 12. இனி மகாராணி எப்போ காய்கறி வாங்கிட்டு வந்து எப்போ சமைச்சு எப்போ சாப்பிட போகிறோன்னு எனக்கு தெரியலை. ஒரு கூட்டம் குழம்பும் தான் வச்சாம போனா. ஒரு சோறையாவது வச்சு வச்சாளா நான் கொஞ்சம் கஞ்சியாவது குடிச்சிட்டு கிடந்திருப்பேன். என்னத்தை சொல்ல.
யாரு? எக்கா எக்கா. ஏ வா சரஸ்வதி. என்னக்கா ஒரு மாதிரி இருந்தாக்ல இருக்கிறிய, என்னாச்சு? ஒன்றும் இல்லைம்மா. நான் ஏன் கோவப்பட போகிறேன்? நான் கோவப்பட்டாலே அதுக்கு காரணம் இந்த வீட்டில் யாரா இருப்பாவ? சி, சும்மா சும்மா சொல்லதுக்கே எனக்கு சிறையா இருக்கு. ஓஹோ, உங்க மருமோளா? நான் இப்போதான் பஸ் ஸ்டாப்லேருந்து பஸ் ஏறி போகிறா. இப்போதான் பஸ்ஸே ஏறியாளாக்கம். இனி இவ எப்போ காய்கறி வாங்கிட்டு வந்து எப்போ சமைச்சு தர போறான்னு தெரியல. ஏன்க்கா ஒன்றும் வைக்காம எடுக்காமலா போறா? ஆமாம்மா, வீட்டில் ஒன்றும் இல்லையா, எல்லாம் போய் வாங்கிட்டு வந்தால் சமைக்க முடியும்னு சொல்லிட்டு போயிருக்கு. ஒரு புளி தண்ணியை வச்சாவது ஒரு ரசம் வச்சிருக்கலாமா? யாருக்கிட்ட சொல்லதுக்கு? சோரம் வைக்கல, ஒன்றும் வைக்கல. ஓ அப்படியா? அவ கூட லட்சுமியும் ராணியும் போகிற அளவை பார்த்துக்கிடுங்க. இனி எப்போ வராவ இடிக்கவன்னு தெரியலக்கா. ஓஹோ, கூட்டம் சேர்ந்தான் போறாவளா கூட்டம். அப்போ இன்னைக்கு சாயங்காலம் வரை அவளை காண முடியாது, கையில் பிடிச்சவும் முடியாது. அவியெல்லாம் கூப்பிட்டவனு தான் வீட்டில் ஒன்றும் வைக்காம ஓடி இருக்கான்னு நினச்சேன். புத்தியே இல்லாதது. அவ்வளோ எல்லாம் அவிய விட்டு வீட்டு வேலையில முடிச்சுட்டு வந்திருப்பாவ. இந்த வீட்டில் உள்ள கோம்பைக்கு அறிவு இருக்கா பாரு சரஸ்வதி. என்னக்கா உங்கள் கதையை கேட்டால் எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. என்னத்தை சொல்ல, போனது இனி எப்போ வருதோ எப்போ வந்து சமையல் பண்ணுதான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் ஒரு குடும்பத்துக்கு ஆகக்கூடியதுன்னு எனக்கு கிடையுமான்னு தெரியல. நீங்கள் இங்கேருந்து புலம்புறிய, அவ எவ்வளவு ஜாலியாக போனா தெரியுமா? அவ போவா, அவளுக்கு என்ன, கஷ்டப்பட்டாளா வருத்தப்பட்டாளா, அவளுக்கு எப்பவும் ஜாலி தானே. அவளுக்கு கொண்டாடணும் கூத்தடிச்சணும், அவ்வளவுதான் அவளுக்கு வேலை, வேற என்னத்த. உங்களை நினைச்சாலே கஷ்டமா இருக்குக்கா. உங்க தங்கமான மனசுக்கு உங்களுக்கு இப்படி ஒரு மருமக வந்து கிடச்சிருக்கியா பாருங்க. கடவுளே கடவுளே, என்னத்த சொல்ல, இதை தான் விதின்னு சொல்லுவாவ நினைக்கேன். பாரு உனக்கு தெரியுது, இந்த கடவுளுக்கு தெரியல பாரு. வருத்தப்படாதுங்கக்கா, பார்த்துக்கலாம். ஏக்கா இங்கே தான் வசந்தியா? ஆமாம்மா, நான் தான் வசந்தி. இந்த ஆரி ஒர்க் ப்ளவுஸ் தைக்க கொடுத்துருந்தேன் இல்லையா, ரெடி ஆகிட்டுன்னு ஃபோன் பண்ணீங்க, ரெடி ஆகிட்டா? ஆமாம் மேம், ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு. இன்னும் ஒரே ஒரு 5 மினிட்ஸ் மட்டும் வெயிட் பண்ணிங்கன்னா அதில் உள்ள ஹூக்கு மட்டும் தான் ஸ்டிச் பண்ணணும், இப்போ கொடுத்துருவோம். அதெல்லாம் பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணுறேன். எவ்வளவு? 6000 ரூபா தானா? ஆமாக்கா, ஒன்லி 6000 தான். ஜிபேயா ஃபோன்பேயாக்கா இல்லை கேஷா? எனக்கு அந்தந்த பேயெல்லாம் தெரியாதம்மா. கையில் ரூபா ரெடியாக இருக்குது, கையில் தந்தே வாங்கிட்டு போகிறேன். ஓகே மேம், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் இதை எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆ okay okay. Blouse ready ஆயிட்டு. எப்பா வசந்தி, வாங்கிட்டு போயிட்டு உடனே முதல்ல நீ போட்டு பார்க்கணும். நீ ஆரி ஒர்க்கு ப்ளவுஸு போட்டுட்டு அந்த ஊரில் வலம் வரணும். எல்லாருக்கும் கண்ணும் வா மேலே தான் வசந்தி இருக்கணும். எங்கே தச்சியே எப்படி தச்சேன்னு எல்லாரும் கேட்கணும். கூட இருக்கவே தான் நமக்கு வயசு வயசுன்னு கிண்டல் பண்ணியாவ. இன்னைக்கு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் போட்டுட்டு நிறைய ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கணும் முதல்ல.
லட்சுமி, சரஸ்வதி கிழவிய சும்மா சொல்லக்கூடாது பத்துக்க. காய்கறி ரேட்டெல்லாம் பரவாயில்ல தான் பத்தியா? ஆமாக்கா, சாதா வாங்குறதுக்கு கொஞ்சம் பரவாயில்லாத மாதிரி தான் இருக்குது. இனி வாரத்தில் ஒரு வாட்டி வந்து இப்படியே வாங்கிட்டு போயிடலாம் இல்லக்கா?
ஆமாம்மா, நல்லா சொல்லுவிய. உங்களுக்கு பஸ் உங்களுக்கு ஃப்ரீன்னு சொன்னதால் இங்கெல்லாம் வந்து வாங்குறதும் உங்களுக்கு பெஸ்ட்டாக தோணும். ஊரோளில் வாங்கியதெல்லாம் அப்படி தான் இருக்கும்.
இருந்தாலும் குறை சொல்ல முடியாதுல்ல சின்ன பொண்ணு, கொள்ளலாம் தானே.
ஆமாக்கா, கொள்ளலாம் கொள்ளலாம். சீக்கிரம் போயிருவோம்க்கா. என் மாமியார் என்ன திட்டிக்கிட்டே இருக்குதுன்னு நினைக்க பார்த்துக்கிடுங்க.
ஏன் ஃபோன் பண்ணிச்சாவா மாமியாரு?
ஃபோன் ஒன்றும் பண்ணலக்கா, மூக்கு ரெண்டும் எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. எனக்கு சாதாவே என் மாமியார் என்னை திட்டுனாதான் மூக்கு எரியும். ம்.
இது என்னென்ன சின்ன பொண்ணு புது கதையா இருக்கு. மாமியாரை திட்டினா மூக்கறி மாமே.
ஆமாக்கா, என் மாமியார் திட்டினா எனக்கு மூக்கு எரியும். அது உங்களுக்கு சொன்னால் புரியாது. வாங்கக்கா, சட்டு புட்டுன்னு போயிடும்.
சின்ன பொண்ணு, என் மூளை ரெண்டரை சொல்லி விட்டாளுவ, சந்தைக்கு போனியல்னா கடையிலேருந்து ஏதாவது சமோசாவோ பழ பஜ்ஜியோ வாங்கிட்டு வாங்கனே. அந்த பஸ் ஸ்டாப்பு பக்கத்தில் உள்ள கடையில் போய் ஏதாவது வாங்கிட்டு மட்டும் போயிடுவோமாமா.
ஆ சரிக்கா, வாங்கிட்டு போவோம். பின்ன போனோன்னே என் மாமியார் ஏதாவது சொல்லிச்சுன்னா ஒரு பழம் வச்சு வாயில் வச்சா போதும். சின்ன பெரிய வாங்கிட்டு போவாங்க.
ஏன் மூலம் சொல்லிதாக்கா விட்டா. நல்ல நேரம் ராணியக்கா ஞாபகப்படுத்தினிய.
சரி வாங்க, பின்ன போகலாம்.
ராணியக்கா கொஞ்ச நேரம் கூட ஏங்கல தாங்கக்கா, நானே வச்சுக்கிட்டேன். பரவாயில்ல லட்சுமி, இருக்கட்டு. அங்கே போய் 3 வாரம் பிரித்து எடுத்துக்கலாம் என்ன? ஆ சரிக்கா. ஏக்கா, அண்ணா நிற்கிறத பார்த்தா வசந்தி மாதிரில இருக்கு. எங்கம்மா? எனக்கு தெரியலையே. அண்ணா அந்த டெய்லர் கடையில் பாருங்க.
வசந்தி மாதிரி இல்லைக்கா, வசந்தியே தான். வாங்க இப்போ என்ன யாதுன்னு கேட்போம்.
இவ நம்ம வரும்போது வீட்டில இருந்தா, இவ எப்ப நாகர்கோயிலுக்கு வந்தா? ஒருவேளை ஏதாவது சாதனம் வாங்க எடுக்க வந்திருப்பாமா. வா, நம்மளும் பஸ் ஸ்டாப்புக்கு தானே போகிறோம். அப்படியே போய் வசந்தியும் கூட்டிட்டு சேர்ந்தே போவோம்.
சரி பின்ன வாங்க.
சாரி மேம், ரொம்ப வெயிட் பண்ண வச்சிட்டோம்னு நினைக்கிறோம். இந்தாங்க மேம் உங்களோட ப்ளவுஸு. சூப்பராக இருக்கு. எப்பா, ஃபஸ்ட் டைமா ஆரி ஒர்க் ப்ளவுஸு. Super super. என்ன மேம், உங்களுக்கு ஓகே தானே? டபுள் ஓகே. சொன்ன அளவில் சூப்பராக சொன்ன மாடலில் தைச்சிருக்கீங்க. இனி நான் எல்லா ப்ளவுஸும் உங்ககிட்ட தான் ஸ்டிச் பண்ண கொடுப்பேன். ரொம்ப thank you ma'am. கஸ்டமரோட ரிவ்யூ தான் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். அமௌண்ட் எல்லாம் கம்மி பண்ண மாட்டீங்களா? No ma'am, fixed price only 6000 தான்.
6000 ரூபாயா?
ஐயையோ, எப்போ வந்தாலும்னு தெரியலையே. ஓகே ஓகே மேம், நைஸாக இருக்குது, இந்தாங்க வச்சுக்கோங்க. நோ மேம், திரும்ப ஏன் என்கிட்ட கொடுக்குறீங்க? நீங்கள் ஆர்டர் கொடுத்த ப்ளவுஸு 6000 ரூபாய். காசு கொடுத்தீங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு போகலாம். இவ வேற நிலைமை புரியாமல் ஓ மேம் எஸ் மேம்னு சொல்லிட்டு இருக்கா. இவ்வளோ முன்னுரை ஏன் இப்படி வரைச்சி வரைச்சி நம்மளை பாக்கியாளுவ? எஸ் மேம், உங்களுக்கு ஏதாவது ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணணுமா?
இல்லை, இங்கே ஸ்டிச் பண்ணியிருக்க ஒருத்தங்களாம் நார் நாராக கிழிச்சணும்.
சின்ன பொண்ணு, ராணி அக்கா, லட்சுமி அக்கா, ஏன் இப்படி பார்க்குறிய? இந்த ப்ளவுஸ் அழகாக இருந்து எவ்வளோ ரேட்டுன்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். என்ன மேம், என்ன சொல்கிறீங்க? நீங்கள் ஸ்டிச் பண்ண கொடுத்த ப்ளவுஸு 6000 ரூபாய் ஓகே தானே சொன்னீங்க, இப்போ ஏன் மாற்றி பேசுகிறீங்க?
அவளுக்கு இப்படி தான் இருந்தாக்கல இருந்தாக்கல இட இடையா மர கலன்றான்.
இவா வேற. ஏன் வசந்தி, ஒரு 5000 ரூபா கடன் கேட்டேன், இல்லைன்னு சொல்லி நிமிந்துட்டியே. இப்போ எப்படி 6000 ரூபா ஒரு ப்ளவுஸ் தச்சு போடியா? ஏக்கா, அது வந்து
நாலு முடி சுயநலம் பிடிச்ச நாலு முடி. உனக்கு வேற நான் சப்போர்ட் பண்ணேன் பாரு. ப்ளவுஸ் வாங்க மட்டும் உன்கிட்ட காசு இருக்கு. இனியெல்லாம் எங்கள் மூஞ்சிலே முழிச்சிடாத பார்த்துக்க.
ஆத்திரத்துக்கு தானே வசந்தி கேட்டா, இல்லைன்னு நிமிந்துட்டியே. மேம், நீங்கள் பே பண்ணிட்டு உங்கள் ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். ச்சே, இவ வேற நிலைமை புரியாம. இந்தாங்க உங்கள் ப்ளவுஸு.
இன்னும் நடிப்பு வேண்டாம்.
ஆனால் நீ இப்படி இருப்பானே நான் நினைச்சு கூட பார்க்கல வசந்தி.
எப்பவும் எங்ககிட்ட வந்து தான் ஆகணும். 6000 ரூபா ப்ளவுஸு.
நம்பி தானே வந்து கேட்டேன், இல்லைன்னே சொல்லிட்டாலே வசந்தி. நல்லா போடு. இப்போ நான் என்ன தப்பு பண்ணேன்னு இவ்விய ஆளாளாக்கில் வந்து அட்வைஸ் பண்ணிட்டு போறவ? சொந்த காசில் தானே ப்ளவுஸ் வாங்கினேன். ம் பொறாம பிடிச்சவள போட்டு. Ma'am amount. ஏ இரம்மா தாரேன், இவ வேற. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.